அனைவருக்கும் மகிழ்ச்சியான காலை வணக்கத்தை தெரிவித்து அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் என்கின்ற வல்லுனுடைய வாக்கிற்கு முத்தமிழியர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது தீய வழியை மேற்கொண்டு திரட்டப்படாத செல்வம்தான் ஒருவருக்கு அறநெறியை எடுத்து காட்டி அவருக்கு இன்பத்தையும் தரும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு திருச்சிராப்பள்ளி செம்மொழி மன்றம் திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கம் இணைந்து நடத்துகின்ற தன்னேர் இழாத தமிழ் முத்தமிழ் மாநாடு என்கின்ற விதத்தில் இன்றைக்கு தன்னேர் இழாத தமிழ் கட்டுரை தொகுப்பு நூல் தன்னேர் இழாத தமிழ் கவிமலர்கள் பழந்தமிழர் கல்வியல் கொள்கைகள் என்று ஆசிரியர் முனைவர் தாமரை எழுதிய மூன்று புத்தகங்களை நாம் வெளியிட்டிருக்கின்றோம் இந்த தமிழ்ச் சங்கத்திற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை என்பது ஒரு எழுபது ஆண்டு காலத்துக்கு மேலாக ஏறத்தால் அந்த இலக்கண இலக்கிய சேவைகளை செய்யக்கூடிய ஒரு தமிழ்ச்சங்கமாக ஏதோ திருச்சிராப்பள்ளி மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அறிந்த சங்கமாக இருப்பது என்பது நமக்கான மிகப்பெரிய பெருமை ஆக அந்த அரங்கத்தில் நின்று உரையாற்றுகின்ற அந்த வாய்ப்பை எனக்கு ஒவ்வொரு முறையும் வழங்கி கொண்டிருக்கின்ற இங்கே நம்முடைய திருச்சிராப்பள்ளி தமிழ் சங்கத்தினுடைய அமைச்சர் தமிழவியல் திரு உதயகுமார் அவர்களுக்கும் இந்த நிகழ்நிலை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஐயா வரதராசன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு பிரேம்குமார் ஐயா அவர்களுக்கும் வருகை தந்திருக்கின்ற பேராசிரியர் முனைவர் ஐயா மோகனராசு வருகை தந்திருக்கின்ற சிவன் பாரதி ராமச்சந்திரன் நிறைவாக நன்றி இருக்கின்ற நூலுடைய ஆசிரியர் முனைவர் தாமரை உள்ளிட்ட ஆரம்பம் முழுவதும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து நல்ல இதயங்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள் இந்த சங்கத்திற்கும் பெருந்தலைவர் காமராசர் பி டி ராஜன் கே ஆஸ்வநாதன் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு என்பதை நாம் நன்கு அறிந்தவர்கள் தான் அந்த வகையில் இன்றைக்கு ஒரு இலக்கணம் சார்ந்து பாடம் எடுப்பதாக இருந்தாலும் சரி திருக்குறள் சார்ந்து பாடம் எடுப்பதாக இருந்தாலும் சரி பிழை இல்லாமல் எடுக்கக்கூடிய ஒரு சங்கமாக நல்ல பெயரை பெற்றிருக்கின்றது இந்த சங்கத்தில் சரியான நபர்களை வைத்து ஒரு நல்ல ஒரு நிகழ்வை எல்லாம் இருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் எல்லாம் கலந்து கொள்கின்ற அளவிற்கு இதை ஏற்பாடு செய்திருக்கின்ற ஏற்பாட்டாளர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் எங்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் பல்வேறு நிகழ்ச்சிகள் இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு இடையே பல்வேறு பணிகள் இருந்தாலும் இந்த பணியில் நீங்கள் கலந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னார்கள் எங்களை போன்ற திராவிட இயக்கத்துடைய பணியே இந்த பணிதான் என்பதை பறைசாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த நிகழ்ச்சியாக இன்னும் கொஞ்சம் தாமதமாக வரப்பான் நான் சங்கத்துக்கு நான் போயிட்டு வந்துடுறேன்ப்பான்னு சொல்லிட்டு வருகின்ற அளவுக்கு அந்த உரிமையை பெற்றவனாக இந்த மண்ணை சார்ந்தவனாக நான் இருக்கிறேன் என்பது எங்களுக்கான ஒரு பெருமை ஆக அந்த வகையில் இன்றைக்கு ஏன் நம்முடைய முனைவர் தாமரை அவர்களுடைய திருக்குறள் சம்பந்தமான புத்தகத்தை கடந்த முறை நான் வெளியிட்டேன் என்று நினைக்கின்றேன் இன்றைக்கு மூன்று புத்தகங்கள் இந்த தாமரை உள்ளபடியே தமிழை விரும்புகின்ற தாமரை அதனால்தான் அந்த மொழியோடு அந்த உணர்வோடு இன்றைக்கு புத்தகத்தை எழுதுகிறது மேம்போக்காக தமிழை பற்றி பேசுகின்ற தாமரையும் நாம் பார்க்கின்றோம் அந்த தாமரை நமக்கு தேவையில்லை நமக்கு தேவை முனைவர் நம் தாமரை நமக்கு தேவை ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு தமிழ் மொழியை உயர்த்தி பேசுவது மட்டுமல்ல உயிராக நினைக்கக்கூடிய இது போன்ற தாமரைகளும் நம்முடைய தமிழ்நாட்டில் ஆங்காங்கே மலர்ந்து கொண்டு தான் இருக்கின்றது அந்த விதத்தில் அவருடைய இந்த சேவையை பாராட்டுகின்ற விதமாக நாம் இன்னைக்கு அனைவரும் ஒன்று கூடியிருக்கிறோம் என்பதே நமக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இது நம்முடைய குடும்ப விழாவாகத்தான் இந்த விழாவை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன் அதே போன்று இங்கே குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஈரோடு தமிழன்பன் எழுதிய ஒரு கவிதை பத்து பறவைகளோடு பழகி நீங்கள் ஒரு பறவையாகிட முடியாது பத்து நதிகளோடு பழகி நீங்கள் நதியாகிவிட முடியாது பத்து புத்தகங்களோடு பழகி பாருங்கள் நீங்கள் பதினோராவது புத்தமாகி படிக்கப்படுவீர்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார் அது அந்த விதத்தில் இன்றைக்கு இது போன்ற புத்தகங்களோடு வாழக்கூடியவர்கள் புத்தகங்களை நேசிக்கக்கூடியவர்கள்லாம் அந்த வாசிப்பு பழக்கம் அப்படிங்கிறது பிள்ளைங்களுக்கு வர வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம் அந்த வாசிப்பு பழக்கம் என்று வந்துவிட்டால் அந்த பிள்ளைங்களுக்கே தெரிஞ்சும் எந்தெந்த புத்தகத்தை நாம் படிக்க வேண்டும் எதை இதெல்லாம் பகுத்தேர்ந்து பார்க்க வேண்டும் சில நேரத்தில் முள்ள முள்ளால் எடுக்கிறோம்னு சொல்கிறான் பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகத்தை படிக்கும்போது சில கருத்துக்கள் பிற்போக்குத்தனமான கருத்துக்கள் இருக்குது என்று சொன்னால் அதே பிள்ளைகளும் நீண்ட நாட்களில் இன்னொரு புத்தகத்தை பிறட்டும் பொழுது அடடா இதுதானே சரியாக இருக்க அறிவில் சார்ந்து இது பேசுகிறாங்களே அப்போ அது தவறான ஒரு பதிவாக இருக்குது என்று அந்த பிள்ளைகள் தங்களே தங்களுக்குள் பகுத்தேர்ந்து பார்த்து கொள்ளுமா அதற்கு முதல்ல என்னென்ன குழந்தைகளுக்கு தேவை என்று சொன்னால் தாய்மொழியாக இருக்கின்ற தமிழ் மொழியில் நன்றாக படிக்க தெரிகிறதா என்பது மிக அவசியம் அதை உறுதி செய்கின்ற ஒரு சங்கத்தில் நின்று ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நான் பேசுகிறேன் என்று சொன்னால் பள்ளிக்கல்வித்துறையில் நம்முடைய மாண்பு முத்தமிஞர் கலைஞர் அவர்கள் தமிழ் கட்டாய பாடம் என்று கொண்டு வந்தார் பார்த்தீங்களா அதை உறுதிப்படுத்துகின்ற துறையை சார்ந்த ஒரு அமைச்சராக இன்னைக்கு நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன் ஆக அந்த விதத்தில் இது போன்ற புத்தகங்கள் எல்லாம் வரும் பொழுது அதை பாராட்டுகின்ற ஒரு நல்ல உள்ளங்களாக நாம் கலந்து கொள்ள வேண்டும் நாம் கலந்து கொள்ள வேண்டும் இந்த போன்ற ஆசிரியர்கள் இன்னும் பல்வேறு புத்தகங்களை கண்டிப்பாக எழுதுவார்கள் நான் ஏற்கனவே நான் இந்த சங்கத்திலே நான் கலந்து கொள்ளும்போது நான் சொன்னேன் இந்த ஓராண்டு முழுவதும் நான் எந்த நிகழ்ச்சியை நான் கலந்து கொண்டாலும் ஒரு திருக்குறள் அது தமிழ் கலைஞருடைய விளக்கோடைய சொல்லிவிட்டு தான் நான் தொடங்குவேன் என்று சொல்லி ஜனவரி மாதத்திலிருந்து இப்போ வரைக்கும் ஏதாத்தா ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டிருக்கிற திருக்குறளை கடந்து நான் போய்கிட்டே இருக்கேன் அப்படின்னு நான் இந்த திருக்குறளை படிக்கும்போது நான் கூட மோகனராசையாட்ட சொன்னேன் நீங்கள் சென்னையில் இருக்கும்போது நான் வந்து உங்களை பார்க்குறேன் ஏன்னா இல்லை இல்லை நானே உங்களை பார்க்கணுன் இருக்குன்னு கூட அவர் சொன்னார் திருக்குறள் சார்ந்து இந்த பயிற்சிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு மனிதனை வந்து எந்த அளவுக்கு அந்த அதை சார்ந்து அதிகமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தூண்டுகிறதுங்கிறதுக்கு நான் சொல்கிறேன் என்னதான் அமைச்சராக பல்வேறு நிகழ்ச்சி கட்சி சார்ந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி பொது நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி அல்லது அரசாங்கம் சார்ந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அந்த நிகழ்ச்சி சார்ந்த ஒரு திருக்குறளை நான் படிக்கும் பொழுது அந்த ஆர்வம் வர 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 இது யாருமே இதை அதிகப்படுத்தி மிகைப்படுத்தியே சொல்லவில்லை ஏன் உலக பொதுமுறை என்று சொல்லணும்ன்றதுக்கு சொல்றேன் நான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு தேவையான அனைத்தையுமே சொல்லி திருக்குறள் ஒரு முறை அதை நீங்கள் படித்து பார்க்க வேண்டும் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒன்றும் இல்லை இப்போ நீங்கள் அமைச்சர் பேசிட்டு போயிட்டார்ல பஸ் நம்மளும் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னா இந்த அரங்கத்துக்கு ரெண்டு பேர் கூட ட்ரை பண்ணால் கூட என்ன மிகப்பெரிய ஒரு வெற்றியாகத்தான் அதை நான் பார்ப்பேன் நான் ஒரு நாளைக்கு ஒரு திருக்குறள் இந்த திருக்குறள் என்ன தான் அப்படி சொல்லுது திருக்குறளை படிங்க அந்த சீரோடு படிப்பதுக்கு சில நேரத்தில் வந்து ஒரு சங்கடங்கள் அது ஒரு கஷ்டம் கூட இருக்கலாம் அது சார்ந்து பல்வேறு புத்தகங்கள்லாம் இருக்கிறது எப்படி அந்த சீரை பிரித்து படிக்க வேண்டும் படிக்கக்கூடிய சீரை பிரித்து படிக்கல இருந்தால் கூட அர்த்தமே மாறி போயிடும் அது அப்படி எழுதி வச்சிருக்கிறது அது நீங்கள் போது முழுமையாக படித்து சரி இது என்ன சொல்லுது நீங்க பாருங்க கல்வி சார்ந்து என்ன சொல்றது அரசியல் சார்ந்து அமைச்சியல் சார்ந்து என்ன சொல்லுகிறது சரி இப்படி ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது இந்த திருக்குறள் நமக்கு அவ்வளோ சொல்லி தருது நமக்கு அதனால் இந்த உலக திருவள்ளுவரை மட்டும் தான் நம்ம சொந்தம் கொண்டாடலாம் திருக்குறள் என்பது உலக பொதுமறையாக அனைவருமே சொந்தம் கொண்டாடக்கூடிய இடத்துக்கு போகிறனால தான் இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய துறை சார்பு பல்வேறு மொழிகள் இன்னைக்கு அதை வந்து நாங்கள் மொழிபெயர்த்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள் ஃபாரின் லாங்குவேஜஸ் அத்தனை பேர் இன்னைக்கு அதை வந்து மொழிபெயர்த்துட்டு போயிட்டு இருக்காங்க ஏன் மற்ற மாநிலத்தை சார்ந்த இன்னைக்கு மொழிபெயர்த்துட்டு போய்கிறார்கள் என்று சொன்னால் நம்ம தமிழ் மொழியுடைய சிறப்பை சொல்லக்கூடியதாக தான் அது அமைந்திருக்குது என்பதற்காக நான் சொல்லுகிறேன் ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு வருகை தந்திருக்க நீங்களும் இன்றிலிருந்து நீங்கள் ஒரு உறுதிமொழி இருக்க இந்த இளைய சமுதாய உறுதிமொழி எடுத்துக்கோங்க நிறைய திருக்குறள் புத்தகம் இருக்கின்றது பல பேர் அதற்கான விளக்க உரைகள் எந்த விளக்க உரையான நீங்கள் எடுத்துக்கோங்க நீங்கள் ஆனால் அதில் விளக்க உரையில் மிக கவனமாக முற்போக்கு சிந்தனையோடு இருக்கக்கூடிய கருத்துக்கள் எது எது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும் ஆக அந்த விதத்தில் இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்களுக்கும் இந்த நூல் ஆசிரியர்களுக்கும் தமிழ் அறிஞர்களுக்கும் இந்த கலந்து கொண்டதே நான் என்னுடைய வாழ்நாள் பெருமையாக நான் கருதுகின்றேன் ஆக அந்த விதத்தில் உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்து இந்த அளவின் உரை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்